எனது உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகளுக்கு மாலை வணக்கம். அனைவரும் கலந்து நமது திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்வதே நமது முக்கிய குறிக்கோள்களாக இருக்க வேண்டும். நாம் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்த இயக்கம் இன்று ஆட்சி பொறுப்பிலும் நாம் இருக்கின்றோம். நமக்கான இடஒதுக்கீடு, நமக்கான பிரச்சனைகள், நமக்கான அனைத்து விடயங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் துணை நின்றிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு கட்சி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே. நமது திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்றால் தமிழ்நாடு ஒன்று இன்று சங்கிகளின் மாநிலமாக மாறியிருக்கும். நமது தமிழ்நாடு என்றுமே தமிழர்கள் நலன் காக்க திராவிடம் என்பது என்னவென்றால் தமிழர்களின் நலனை காத்து அதில் ஆரியர்களை கலக்க விடாமல் ஆரியர்களை நிறுத்திவிட்டு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் ஆரியர்கள் இல்லாமல் திராவிடர்கள் தலைமை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்க வேண்டும் என்றுதான் அன்று பெரியார் திராவிடர் கழகம் என்று பெயர் வைத்தார். அதனைத்தான் இன்று ஏற்று நமது தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நமது திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வெற்றி பெறுவது நிச்சயம். நமது தலைவர் ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மீண்டும் வெற்றி பெறுவோம். தமிழ் மக்களின் உரிமைகளை மீட்டெடுப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் நமது தேர்தல் நோக்கமல்ல, மக்களின் நோக்கம், மக்களின் வளர்ச்சிக்கான நோக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதிலும் நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கை நீட்டக்கூடிய ஆட்கள்தான் மத்தியிலும் முத பிரதமராக பொறுப்பேற்க வேண்டும் என்று இவ்வேளையில் இந்த வீடியோவில் நமது கழக உடன்பிறப்புகளிடம் நான் மிகவும் அன்போடும் பண்போடும் கேட்டுக்கொள்கிறேன். நமது தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மார்ச் ஒன்றாம் நாளில் பிறந்த நாள் காலம் அன்று இதனை நாம் உறுதியேற்று கண்டிப்பாக செயல்படுத்துவோம் என்று கூறிக்கொள்கிறேன். நமது கட்சி ஏதேதோ உதிரிகள் வருவதால் வீழ்ந்துவிடும் என்று ஒருபோதும் எண்ணிவிடாதீர்கள். இந்த உதிரிகள் இன்று முளைத்தவர்கள் அல்ல. தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து இன்றைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் காலத்தில் வரை எதிரிகள் நாளுக்கு நாள் முளைத்து கொண்டு தான் இருப்பார்கள். அந்த எதிரிகளின் கதறல்களை, சத்தங்களை நாம் ஒருபோதும் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நாம் சாதாரணமாக வளர்ந்த இயக்கம் அல்ல. காலம் காலமாக எத்தனையோ உதிரிகளையும் எத்தனையோ பிரச்சனைகளையும் கண்டு அதிலிருந்து மீண்டு வளர்ந்து வந்த இயக்கம்தான் நமது திராவிட முன்னேற்ற கழகம். நமது இயக்கத்தை அழிக்க எந்த கொம்பனாலும் முடியாது. தலைவர் கலைஞர் சொன்ன வழியில், இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வழியில் நமது இயக்கத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. ஏன் இந்த தமிழ்நாட்டிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தேவை என்றால், இப்பொழுது எந்த பிரச்சனைகள் வந்தாலும், முக்கியமாக பெரியாரின் பற்றி பிரச்சனைகள் வந்தாலும், தமிழை பற்றி பிரச்சனைகள் வந்தாலும் அதிமுகவை கூட கேள்விகள் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அது அண்ணாயிசம் என்று கொள்கையை மட்டும்தான் வைத்துள்ளது. மீதி எதுவுமே அந்த கட்சியிடம் இல்லை என்பது தமிழ் மக்களுக்கும் தெரியும், த நமது அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கு கூட தெரிந்திருக்கக்கூடியதுதான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை இதில் எந்த பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கேள்வி எழுப்புவார்கள். உங்கள் இத்தனை கால ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்துள்ளதே, இதனை நீங்கள் ஏன் தடுக்க முற்படவில்லை? நீங்கள் தமிழர்கள் கட்சி, தமிழர்களுக்கான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பிரச்சனைகளை, தமிழர்களுக்கான பிரச்சனைகளை சரி செய்து அவர்களின் உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய கட்சி நீங்கள் ஏன் குரல் எழுப்பவில்லை என்று என்று முதல் முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் இந்த மக்கள் கேள்வி கேட்பார்கள் என்பது உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றுமே நாம் தலைவர் தங்கத் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்த நாள் மார்ச் ஒன்றில் வருகிறது. அன்று நாம் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நம் தலைவர் தான் முதலமைச்சர். அது யாருக்கும் மாற்று கருத்தே இல்லை. அனைவரும் நம்பிக்கையோடு செயல்படுவோம். நமதுக்குள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், கட்சி சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை முடித்துவிட்டு அதன் பிறகு அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நாம் ஒரு முடிவு கட்டி கொள்ளலாம். நம் தலைவரை தான் முதலில் முதலமைச்சராக்குவதுதான் நம் தலையாய கடமையாக இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது, அழிக்க முடியாது என்று ஆணித்தனமாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.